வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்படியெல்லாம் வந்து நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற முழுமையான தகவல்களை தான் நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட் பார்க்க போகிறோம். Examiner, reader, bailiff, process server இந்த மாதிரியான போஸ்டிங் அப்படின்றது வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து வந்து அலுவலக உதவியாளர், நம்ம வந்து வாட்ச்மேன், மசால்ச்சி, வாட்ச்மேன் கம் மசால்ச்சி ப்ளஸ் காப்பியஸ்ட் அட்டெண்டர் இந்த மாதிரியான போஸ்டிங்கு என்ன செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. இது வந்து எக்ஸாமினர், ரீடர், பெய்லீஃப்க்கு 50 மார்க்கு கொஷின் இருக்கும். ஸோ அதில் வந்து 50 கொஷின் 50 மார்க்கு, அதில் வந்து 20 நீங்கள் வந்து எடுக்கணும். எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் அப்படின்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதி ஆளை வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்கள். பொது அறிவு, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு 120 மதிப்பெண்கள், 120 கொஷின் 120 மார்க் வரும். அதில் 48 மார்க் மினிமம் எடுத்தீங்கன்னா பாஸு. ரெண்டுக்குமே சேர்த்து, அதாவது இதில் ஒரு 120 ப்ளஸ் ஒரு 50 மதிப்பெண்கள், மொத்தமாக 170 கேள்விகள், 3 மணி நேரம் வந்து நமக்கு டைம். 170 கேள்விக்கு 180 நிமிடங்கள் அப்படின்றது. ஒரு கேள்விக்கு மினிமம் 1 நிமிஷம் அப்படின்ற மாதிரி டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மேக்ஸுக்கு மட்டும் ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். ஸோ 170 கேள்வியில் மேக்ஸ் ஒரு 10 கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 180 நிமிஷம் மொத்தமாக உங்களுக்கு டைம் அப்படின்றது, டைம் டியூரேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன். நீங்கள் இதில் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்களுக்கு நடக்கக்கூடியது இன்டர்வியூ மட்டும்தான். ஸோ இன்டர்வியூ தாண்டி வேறு எந்த கேள்வியும் இல்லை. உங்களுக்கு இதில் 170 வந்துடும். இன்டர்வியூவில் ஒரு 30 மார்க் வந்து கேட்பாங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 200 மதிப்பெண்கள். ஸோ இந்த 200ல் யார் வந்து ஹை ரேஞ்சில் மார்க் வாங்கியிருக்கீங்க, யார் வந்து நல்ல மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து ஜாப் அப்படின்றது கொடுப்பாங்க. ஒரு சிலர் என்ன நினைக்கலாம் அப்படின்னா இன்டர்வியூவில் வந்து மார்க் குறைப்பாங்களோ, இன்டர்வியூ வந்து ப்ராப்பராக நடக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்குறீங்க. பட் நீங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, இங்கே நீங்கள் 170 கேள்வி எழுதுவீங்களா, இங்கே ஒரு 120, இங்கே ஒரு 50, 170 எழுதுவீங்களா எக்ஸாமில். இதில் வந்து ஒரு 150+ மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதை பற்றியும் பயப்படவே தேவையில்லை. அவங்க மினிமமாக இன்டர்வியூவில் பாஸ் மார்க் ஒரு 15 மார்க் போட்டாலுமே உங்களுக்கு ஜாப் அப்படின்றது 100க்கு 100%. அதை வந்து யாராலையுமே தடுக்கவே முடியாது. அந்த ரேஞ்சில் உங்களுக்கு ஜாப் அப்படின்றது கம்பல்சரி வந்து கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ அதனால் எக்ஸாமில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கீங்களோ அதில் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஜாப் அப்படின்றது கிடைக்கும். அதை விட்டுட்டு இன்டர்வியூ வந்து இதை நடக்குமா, அப்படி நடக்குமா, இப்படி நடக்குமான்றதையும் தாண்டி நம்ம வந்து எக்ஸாமில் என்ன பர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பேசும். ஸோ நம்ம எக்ஸாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து எந்த ஒரு டவுட்டுமே இல்லாமல் நமக்கு ஜாப் கிடைக்கும். நான் ஒரு 120 தான் வாங்கியிருக்கேன், எனக்கு இன்டர்வியூவில் நான் நல்ல மார்க் வாங்கணும், 110 தான் வாங்கியிருக்கேன், 100 தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா 170க்கு ஒரு 100 மார்க் வாங்கிக்கிட்டு நம்மளால் வந்து போட்டி போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கஷ்டம். ஒருவேளை நம்ம செலக்டே ஆனாலும், இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனாலும் அங்கே வந்து ஒரு இப்போ 1:3ன்னு கூப்பிட்றாங்க, 1:5 அப்படின்னு கூப்பிட்றாங்கனாலும் நம்ம அஞ்சாவது ஆளாக இருப்போம், கடைசி ஆளாக தான் இருப்போம். ஸோ மீதி 4 பேரும் ஏதோ ஒரு காரணத்தினால ரிஜெக்ட் ஆனால் தான் நம்மளால் உள்ளே போகிற மாதிரியான நிலைமையாக போயிடும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், ஹை மார்க் வாங்கி ஃபஸ்ட் ஆளாக உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூவில் ரொம்ப லோ மார்க் போட்டாலும் உங்களுக்கு ஜாப் அப்படின்றது கிடச்சிரும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸாமில் இருக்கக்கூடிய வரக்கூடிய எக்ஸாமை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நல்ல மார்க், நிறைய மார்க் வாங்குங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ச்மேன், மசால்ச்சி, நைட்டு வாட்ச்மேன், அலுவலக உதவியாளர், இது எல்லாத்துக்குமே ஒரே சேம் சிலபஸ் தான். அதில் எப்படி கொஷின் பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இதில் வந்து 50 மார்க் வந்து கேட்பாங்க. ப்ளஸ் வந்து பொது அறிவு இதில் வந்து 50 மார்க்குக்கு உங்களுக்கு தேர்வு அப்படின்றது இருக்கும். மொத்தமாக 100 கேள்விகள் எழுத போகிறீங்க தேர்வில், அதுக்கு வந்து 120 நிமிடம். ஸோ மொத்தமாக 100 கேள்விகளுக்கு 120 நிமிஷம் அப்படின்ற மாதிரி 2 மணி நேரம் வந்து தேர்வு நடைபெறும். 100 கேள்விகளுக்கு 120 நிமிஷம் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டைம் அப்படின்றது எக்ஸ்ட்ராவே இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 100 கேள்வி தான் எழுதிட்டோம். சரி, அப்போ மீதி இன்னும் 200 மார்க்கில் மீதி 100 மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாட்ச்மேனாக இருந்தாலும் சரி, மசால்ச்சியாக இருந்தாலும் சரி, அலுவலக உதவியாளர் ஓஏவாக இருந்தாலும் சரி, எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, 8th qualification posting டிரைவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு அல்லது ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய திறனறிவு தேர்வு, திறன் எப்படி இருக்குது. இப்போ ஒரு அலுவலக உதவியாளர்னால் ஒரு ஃபைலை எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஒரு ஃபைலை எங்கேருந்து எப்படி எடுத்துகிட்டு போகணும், அந்த ஃபைலை எப்படி நம்ம இது பண்ணணும், அதே போல் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு திங்ஸை வந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றது தான் அவங்க சிலபஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம மெட்டீரியலாகவும் கொடுக்குறோம். ஸோ அதை வந்து உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட்டில் கேட்பாங்க. ஸோ இந்த ஃபைல், இந்த புத்தகத்தை நீங்கள் இந்த இடத்துல எப்படி அடுக்கி வைப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்றது. இப்போ ஒரு டிரைவர்னால் வண்டி எடுத்து கார் எடுத்து நீங்கள் மூவ் பண்ணி காமிங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஒரு வாட்ச்மேன் அப்படின்னா நைட் டியூட்டி எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு பிரேக் எடுக்கணும், யாரை மாற்றிட்டு நீங்கள் வந்து போவீங்க, எப்படி டியூட்டி பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ மசால்ச்சி அப்படின்னா எப்படி சமைக்கிறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க, எந்த டைமில் என்ன பண்ணணும், எவ்வளோ நேரம் அரிசியை ஊற வைக்கணும், இப்போ ஒரு டீ போடணும்னா எவ்வளோ நேரம் பாலை கொதிக்க வைக்கணும், 1 லிட்டர் பாலுக்கு எவ்வளோ சர்க்கரை போடணும், இந்த மாதிரி ஏதோ சம்திங் ஸ்கில், நம்மளுடைய ஸ்கில் டெஸ்ட், திறனறிவு, நமக்கு என்ன திறன் இருக்குது, இந்த வேலை சம்மந்தமாக என்ன திறன் இருக்குது அப்படின்றத அவங்க சோதிப்பாங்க. அதுதான் அதில் வந்து நமக்கு 70 மார்க் அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ இந்த 70 மார்க் அப்படிங்கிறது மிக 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 முக்கியமானது. ஏன்னா இங்கே நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து எந்த இடத்துலையும் தடுக்கவே முடியாது. ஸோ கம்பல்சரி வந்து ஹை மார்க் 70ல் ஹை மார்க் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ இதில் வந்து 70 மார்க் கேட்பாங்க. நம்ம மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதும் இது ரிலேட்டடாக தான் ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ வந்துட்டு உங்கள் அலுவலக உதவியாளர் பணிகளை சொல்லுங்கள், இல்லை ஒரு வேலையை பற்றி சொல்லுங்கள், ஒரு ஜாப் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்கள், அல்லது இந்த புக்ஸ் எல்லாம் எப்படி அடுக்கிறது அப்படின்றத பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இல்லை ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட வேலை என்ன அப்படின்னு ஸ்கில் டெஸ்ட்லேயும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேட்குறாங்கனாலும் நம்மளால் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணோம் படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். அதே போல் இன்டர்வியூலையும் சேம் இதே தான். இப்போ ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட ஜாப் நேச்சர் என்ன, நீர் மேலாண்மைன்னு ஒரு டாபிக் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. நீர் மேலாண்மைனா என்ன, அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்களே தவிர ஒன் லைனில் ஒரு கொஸ்டினை கேட்டு 4 ஆப்ஷன் கொடுத்து இதில் எதுன்னு சூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு இன்டர்வியூவில் யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கேள்வியாக கேட்டுட்டு நம்மக்கிட்ட இருந்து 10 வார்த்தை பதிலாக அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ இப்படி தான் இன்டர்வியூ அப்படின்றது இருக்கும். அவங்களோட கேள்வி ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், நம்மளுடைய பதில் அப்படிங்கிறது கண்டிப்பாக ப்ரீஃபாக இருக்கணும். அதுவும் மினிமம் நம்ம தெளிவாக தெரிஞ்ச அளவுக்கு சொல்லணும். ஏதோ ஒன்று உளறோன்ற மாதிரி உளரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்ற மாதிரியாவது இன்டர்வியூவை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு ஜாப் அப்படின்றது கிடைக்கும். இதில் வந்துட்டு உங்களுக்கு 70 மார்க் அப்படிங்கிறது இன்டர்வியூக்கு, சாரி ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு, அதாவது ஸ்கில் டெஸ்ட்டுக்கு. 30 மார்க் அப்படிங்கிறது இன்டர்வியூக்கு. சேம் அதே போல் தான் இதுலேயும் வந்து 30 மார்க் இன்டர்வியூவில் கேட்பாங்க. ஸோ கேள்விகள் அப்படின்றது நம்ம இப்போ சொன்ன மாதிரி தான் இருக்கும். இதை தாண்டி எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கேள்விகளும் இருக்காது. அப்போது நீங்கள் வந்து எக்ஸாமில் 100 மார்க் எழுதிருவீங்க, அடுத்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் ஒரு 70 எழுதிருவீங்க, அடுத்து இன்டர்வியூவில் ஒரு 30 மார்க்குக்கு வந்துடும். மொத்தமாக 200 மார்க்குக்கு நீங்கள் இங்கேயும் வந்து தேர்வு எழுதிருவீங்க. ஸோ 200 மார்க் அப்படிங்கிறது, இந்த 200 மார்க் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு கட் ஆஃப் மார்க்கில் வரக்கூடிய மதிப்பெண்கள். ஸோ டோட்டலாக அங்கே ஃபஸ்ட்டு எக்ஸாமினர் ரீடர் பெய்லிஃப்க்கும் 200 மார்க்குக்கு நம்ம வந்து எக்ஸாம் அப்படின்றத அட்டன் பண்ணிட்டோம். இங்கேயும் வந்துட்டு 200 மார்க் அப்படின்றத அட்டன் பண்ணிட்டோம். ஸோ இதை எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் அவங்க கட் ஆஃப் மார்க் அப்படின்றது கொடுப்பாங்க. அதே போல் நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் ரெண்டுமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இப்போ ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீ தான். இல்லை டெஸ்ட் பேட்ச் வாங்குறீங்கனாலும் ஸ்டடி மெட்டீரியல் ஃப்ரீ தான். ரெண்டில் எது வாங்கினாலும் அதே தான். இதுக்கு வந்து 500 அமௌண்ட் பே பண்ணணும். இந்த டிஸ்பிளேல தெரியுதுல கான்டாக்ட் நம்பர், இந்த நம்பர் தான் ஜிபே நம்பர். இந்த நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க, இதே தான் வாட்ஸ்அப் நம்பருமே, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்பிட்டு குரூப்லேயும் ஆட் பண்ணிடுவோம். ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது நீங்கள் வந்து டெஸ்ட்டு எழுதி பார்த்துக்கலாம், மெட்டீரியல்ஸ் படிச்சுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் அதே போல் குரூப்பில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்றதுனால நம்ம கைடன்ஸ் அப்படின்றது கொடுப்போம். எக்ஸாம் முடித்ததுக்கப்புறம் செய்முறை தேர்வுக்கு எப்படி தயாராகணும் அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அது இல்லாமல் அடுத்து வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு, இன்டர்வியூக்கு எப்படியெல்லாம் போகணும் அப்படின்ற தகவல்களையும் முழுமையாக கொடுப்போம். ஸோ நம்மளோட கைடன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக வரும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், பரத் எக்ஸாம்ஸ் அண்ட் தமிழ் உலகம் TNPSC and நான் 3 பேருமே சேர்ந்து தான் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் அங்கே டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாலும், இங்கே என்கிட்ட ஜாயின் பண்ணாலும், அல்ல தமிழ் உலகம் அவர்கிட்ட ஜாயின் பண்ணாலும் எல்லாமே ஒன்று தான் அப்படின்றத தெரிஞ்சுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் அங்கேயும் ஜாயின் பண்ணிட்டு நம்மக்கிட்டேயும் வந்து கேட்குறீங்க. சேம் அதே தான் நம்மளும் கொடுக்க போகிறோம். 3 பேரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். அதனால் வந்துட்டு நீங்கள் யாருக்கிட்ட ஜாயின் பண்ணியிருந்தாலும் அது வந்து ஒர்த்தபுள் தான். நம்மளோட இப்போ பரத் சார்கிட்ட ஜாயின் பண்ணாலும் அது நான் கொடுக்குற மெட்டீரியல் தான், என்கிட்ட ஜாயின் பண்ணாலும் அது வந்து அவர் கொடுக்குற மெட்டீரியல் தான். ஸோ அதனால் நீங்கள் 2 இடத்துலையும் ஜாயின் பண்ணணும், 3 இடத்துலையும் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற இது விஷயம் தேவையில்லை. ஏதாவது 3 பேரில் யாராவது ஒருத்தர்கிட்ட ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கைடன்ஸ் எல்லாமே கிடச்சிரும், எல்லாமே நம்மளும் கொடுப்போம். இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.